ராமேஸ்வரம் எனக்கு இந்த தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பிடிச்ச இடம் ராமேஸ்வரம் தாங்க. ஏன்னா அங்கே தாங்க நிறைய ஐலாண்டு இருக்குது. ஆக்சுவலாக ராமேஸ்வரமே ஒரு ஐலாண்டு தாங்க. அதுக்குள்ளே உள்ளார போனால் நிறைய குட்டி குட்டி ஐலாண்டு தான் இருக்குங்க. நம்ம ஃபாரின்லாம் போகணும்னு அவசியமே இல்லை. ஆனால் நாங்கள் அப்படி போகலைங்க. நாங்கள் போகிறது வந்து சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் தான். ஏன்னா இது ஃபேமிலி டூர். ஃபேமிலியாக போனால் எங்கே போவோம்? கோவிலுக்கு தாங்க போவோம். ஸோ கோவிலுக்கு போயிட்டு சும்மா வருவோமா? அங்கேயே போட்டில் கொஞ்சம் உள்ளார கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. ஒரு 2-3 கிலோமீட்டருங்க. ஒரு பர்சனுக்கு வந்து 200 வாங்கினாங்க. பட் எனக்கு அவ்வளோ தூரம் ரொம்ப கூட்டிகிட்டு போன மாதிரி தெரியல. கடல்ல இருந்து வந்து கரையில் இருக்க கோபுரத்தை மித்ததெல்லாம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை விட நீங்கள் வந்து ஐலாண்டு அந்த மாதிரி இடம்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பட் அந்தந்த பிளேஸ் எங்கேன்னு தெரில. பட் நெக்ஸ்ட் டைம் போகும்போது அந்தந்த பிளேஸ்க்கெலாம் நான் வந்து பக்கெட் லிஸ்ட் மாதிரி குறித்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போகும்போது அங்கே போகிறேன். பட்டு ராமேஸ்வரம் செம்ம, தனுஷ்கோடிலாம் போனால் செம்ம ஃபீலுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் வந்து ராமேஸ்வரம் பிடிக்குமோ அவங்களாம் ரெட் கலர் கார்டு கமெண்ட் பண்ணுங்கள்.